கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் சகோதரர்களே அன்பான நேயர்களே உண்மையில் ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கிறோம் உண்மையில் ரமதானுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹுத் உடைய உதவியை நாம் அடைந்து கொள்ளாவிட்டால் உண்மையில் எங்களைப் போல் துருப்பாக்கிய சாலைகள் வேறு யாரும் இருக்க முடியாது எல்லா விதமான அமல்களையும் தாலா லேசாக ஆக்கி வைத்திருக்கிறான் இதில் குறிப்பாக நாம் துவாவில் மாத்திரம் நாம் ஈடுபடுவோம் என்றிருந்தால் குறிப்பாக இந்த நாட்டிலே வாழக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்கள் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இந்த ரமதானை பயன்படுத்தி அதிகமாக துஆாக்களில் நாம் ஈடுபட்டு அல்லாஹுடைய உதவியை பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஏனென்றால் நாம் நோன்பு பிடித்ததிலிருந்து நோன்பு திறக்கும் வரைக்கும் அல்லாஹ் எங்களுடைய அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் மூன்று பெயர்களுடைய துஆவை அல்லாஹ் ஒரு பொழுதும் தட்ட மாட்டான் அதில் முதலாவது சொன்னார்கள் அல் இமாமுல் ஆதில் நீதமான ஒரு இமாம் தலைவர் இவர் துவா கேட்டால் நீதமாக ஆட்சி செய்கிறார் என்றால் இவருடைய துவாவை அல்லாஹ் ஒருபொழுதும் மறுக்க மாட்டான் தட்ட மாட்டான் உடனடியாக ஏற்றுக்கொள்வான் இரண்டாவதாக சொன்னார்கள் அல் மதுலூம் அநியாயம் இழைக்கப்பட்டவன் அது முஸ்லிமாக இருந்தாலும் சரி அந்நியனாக இருந்தாலும் சரி அநியாயம் என்று வரும் பொழுது அல்லாஹ் அடுத்த கட்டமாக பதிலளிப்பான் அவருடைய துஆக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வான் மூன்றாவதாக சொல்கின்றார்கள் நோன்பு பிடிச்சி இஃப்தாருடைய அவர் நோன்பு திறக்கும் வரைக்கும் அந்த கஷ்டத்தோடு பொறுமையோடு இருந்து துஆ எதை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே அன்பான நேயர்களே நல்ல ஒரு சந்தர்ப்பம் சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக பயன்படுத்துவோம் இது ஏழைய பதினோரு மாதங்களில் இந்த சந்தர்ப்பம் கிடைக்க மாட்டார் நிச்சயமாக வாக்களை எல்லா ஏற்றுக்கொள்கிறான் குறிப்பாக இஃப்தாருடைய நேரமும் நோன்பு திறக்கக்கூடிய நேரமும் சகர் நோன்பு பிடிக்கக்கூடிய அந்த நேரம் மிக மிக முக்கியமான நேரம் என்பதை நாங்க மறந்துடக் கூடாது ஏனைய காலங்கள்ல போல இந்த இந்த நேரத்துல மொபைல் போன்கள்லையும் இந்த பேஸ்புக்ல இந்த யூடியூப்ல ஏனைய இதர தளங்கள்ல நாங்க இல்லாம இந்த ரெண்டு நேரத்தை மாத்திரம் நாங்க ஒழுங்கான முறையில துவால மாத்திரம் நாங்க பயன்படுத்துவோம் என்றிருந்தால் உண்மையிலே அல்லாஹுடைய உதவிய நேரடியாக பார்க்கறது கேளு அல்லாமா ஹம்மாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சவுதி நாட்டை சேர்ந்த ஒரு மார்க்க அறிஞர் ஒரு அழகான ஒரு கட்டுரையை எடுத்து விடுகிறார் அந்த கட்டுரையில் அவர் சொல்லுகிறார் ஏரியாவை சேர்ந்த நஜித் அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண் எந்த அளவுக்கு இந்த இஃப்தாருடைய நேரத்தை பயன்படுத்தி அல்லாஹுடைய உதவியை நேரடியாக அடைந்திருக்கிறார் என்றால் கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்பான நேயர்களே நாம் நுணுக்கமாக கேட்டுக்கொள்வோம் அந்த பெண் இரண்டு குழந்தைகளோடு கணவனோடு வறுமை கோட்டுக்கு கீழால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கணவன் ஒவ்வொரு நாளும் கூலி வேலை செய்துவிட்டு மாலையாகும் பொழுது வீடு திரும்புவான் கூலி வீட்டிலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் கூலி வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த பெண் ஒரு ஹதீசை கேள்விப்பட்டிருக்கிறார் இஃப்தாருடைய நேரத்திலும் சஹருடைய நேரத்திலும் நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் என்று சல்லல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கிறார் உடனடியாக அந்த பெண் நோன்புக்கு அனைத்து விதமான ஆயத்தங்களையும் செய்துவிட்டு தன்னுடைய இறந்து குழந்தைகளையும் முன்னால் வைத்து சக அதை இஸ்தாருடைய நேரத்தில் நோன்பு திறப்பதற்கு முன்பதாக துவா செய்வாள் வளமையாக துவா செய்வாள் என்ன துவா தெரியுமா யா அல்லா இந்த ரமதானுடைய காலம் முடிவதற்கு முன்பதாக நீ எங்களுக்கு சொந்த வீட்டை தர வேண்டும் அல்லாஹுடத்துல மன்றாடி கேட்பாள் அது மாத்திரம் அல்ல அந்த வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆறும் ஓட வேண்டும் இதை பக்கத்திலிருந்து இருந்து கேட்டுக்கொண்டிருந்த கணவன் சிரிக்க ஆரம்பித்து கேலி செய்ய ஆரம்பித்து விடுகிறான் இந்த நஜித் இந்த பாலைவன பகுதியில நீ அல்லாஹுடம் உதவி கேட்கிறாய் அதே போன்று வீடை கேட்கிறாய் அதே போன்று அந்த வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆர்வம் ஓட வேண்டும் என்று கேட்கிறாய் இது புத்திக்கு படாத விடயம் இது நடக்குமா என்று சொல்லி கணவன் சிரிக்க கேலி செய்ய ஆரம்பித்து விடுகிறான் ஆனால் அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய துவாவை எல்லாம் ஏற்றுக்கொள்வான் கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே அன்பான நேயர்களே தொடர்ச்சியாக துவா செய்தார் ரமதானுடைய காலம் முடிந்தது ஒரு நாள் அந்த கணவன் பள்ளியில் போய் தொழுதுவிட்டு அசருடைய நேரம் அசர் தொழுகையை தொழுதுவிட்டு வெளியே வந்திருக்கிறார் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பணக்காரர் செல்வந்தர் வந்து அந்த மனிதரை சந்தித்து ஒரு சாவியை கொடுத்திருக்கிறார் சாவியை கொடுத்து அவர் சொன்ன வார்த்தை என்னுடைய தாய் இந்த பள்ளிக்கு முன்னால் இருக்கக்கூடிய வீடு இந்த வீட்டிலே தான் என்னுடைய தாய் வசித்து வந்தால் இந்த தாய் ரமதானுக்கு முன்பதாக சில நாட்களுக்கு முன்பதாக வஃபாத்தாகிவிட்டால் இவனுடைய பெயரிலே இந்த வீட்டை நான் உங்களுக்கு நிரந்தர சதக்காவாக சதக்கா ஜாரியாவாக நிரந்தர சதக்காவாக தந்து விடுகிறேன் என்று சாவியை கையில் கொடுத்து விட்டு வேகமாக சென்று விட்டார் இப்பொழுது இந்த மனிதர் வீட்டுக்கு போய் மனைவியிடம் சாவியை கொடுத்த பொழுது மனைவி சொல்கிறாள் நாம் இலவசமாக எடுக்காமல் அவரை சந்தித்து எம்மிடம் இருக்கக்கூடிய சில பணங்களை நாம் அவரிடம் கொடுத்து எமோ ஏதோ எமக்கு ஏலுமான அளவை கொடுத்து நாம் வீட்டை எடுத்துக் கொள்வோம் என்று சில பணங்களை சேகரித்துக் கொண்டு அந்த மனிதரை போய் சந்தித்தார்கள் எவ்வளவு வற்புறுத்தியும் அந்த மனிதர் வேண்டாம் என்று என்னுடைய தாயுடைய பெயரிலே நிரந்தர சதக்காவாக நான் தந்து விடுகிறேன் என்று சொல்லி அந்த இருவரையும் அனுப்பி வைத்து விட்டார்கள் அந்த ரெண்டு பெயரும் அந்த வீட்டுக்கு வீட்டு அதாவது இரண்டு குழந்தைகளும் சந்தோஷமாக அந்த வீடிலே குடி ஆனால் அந்த பெண்ணுக்கு ஒரு சந்தேகம் நாம் அல்லாஹ் விடத்துல வீட்டையும் கேட்டேன் வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆறு ஓட வேண்டும் என்று கேட்டேன் வீடு கிடைத்திருக்கிறது ஆறு கிடைக்கவில்லை உடனடியாக ஒரு மார்க்க அறிஞரை போய் சந்தித்தார் அந்த மார்க்க அறிஞரும் எல்லா விடயங்களையும் கேட்டார் கேட்டுவிட்டு சற்று நேரத்துக்கு பின்னால் அந்த பெண்ணை பார்த்து அந்த மார்க்க அறிஞர் கேட்டார் உன்னுடைய வீட்டுக்கு முன்னால் என்ன இருக்கிறது அந்த பெண் சொன்னால் வீட்டுக்கு முன்னால் பெரிய பாதை இருக்கிறது அந்த பாதைக்கு முன்பதாக பள்ளி வாயல் இருக்கிறது பிரமாண்டமான அந்த பெரிய பள்ளி வாயல் இருக்கிறது சற்று நேரம் யோசித்து விட்டு அந்த ஆளின் சிரித்தார் சிரித்துவிட்டு சொன்னாராம் ஏ பெண்ணே உன்னுடைய இரண்டு துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் வீடும் கிடைத்திருக்கிறது வீட்டுக்கு முன்னால் பெண்ணே ஆறும் ஓடி கொண்டிருக்கிறது மார்க்க அறிஞர் சொன்னாராம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏ பெண்ணே உனக்கு தெரியாதா லவ் அண்ணன் நஹரன் தஃபஜ்ஜரு பிபாபி احديكم உங்களுடைய ஒருவருடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆறு ஓடுகிறது அதிலே அவர் தினமும் ஐந்து நேரம் குளித்தால் அவருடைய உடம்பில் ஏதாவது அழுக்கு இருக்குமா சஹாபாக்கள் சொன்னார்கள் இல்லை அரசூழெல்லாம் மீதமாக இருக்காது தான் ஐந்து நேர தொழுகைகளும் யார் ஐந்து நேர தொழுகைகளை பேணி பாதுகாத்து தொழுதுவார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்ற கருத்தை சல்லல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த மார்க் அறிஞர் விளங்கப்படுத்தினார் ஏ பெண்ணே அந்த பள்ளி தான் அந்த ஆறு எனவே இந்த பாலைவனத்துல அல்லாவுக்கு ஆரை ஓட முடியாவிட்டாலும் அந்த ஆறுடைய அறுத்தத்திலே இருக்கக்கூடிய அந்த பள்ளி வாயல் இருக்கிறது அதுதான் ஆறு என்ற கருத்தை அந்த மார்க்க அறிஞர் அந்த பெண்ணுக்கு விளங்கப்படுத்தி ஏ பெண்ணே உன்னுடைய இரண்டு துவாக்களையும் அந்த இஃப்தாருடைய நேரத்தில் கேட்ட இரண்டு துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தி அந்த குடும்பத்தை அந்த மார்க்க அறிஞர் வழி அனுப்பி வைத்திருக்கிறார் கண்ணியமான சகோதரர்களே இந்த கட்டுரையை பதிவு செய்து விட்டு அந்த மார்க் அறிஞர் சொல்லுகிறார் உண்மையில் இஃப்தாருடைய அந்த நேரத்தையும் சஹருடைய அந்த நேரத்தையும் நாம் ஒழுங்கான முறையில் பயன்படுத்துவோம் என்றிருந்தால் எங்கள் அனைவருடைய எல்லாவிதமான விதமான பிரச்சனைகளுக்குண்டான தீர்வும் அங்கிருக்கிறது இன்று யாருக்கு பிரச்சினை இல்லை என்று சொல்ல முடியும் தைரியமாக யாருக்கும் சொல்ல முடியாது பிறந்த குழந்தைக்கும் பிரச்சினை இருக்கிறது உண்மையில் பொருளாதார சிக்கல் இருக்கிறது விலைகள் சடுதியாக அதிகரித்து கொண்டிருக்கிறது சொந்த தொழில் இல்லாதவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் உண்மையில் வீட்டில் பெண்கள் குழந்தைகள் பசியோடு வாடுகின்றார்கள் உண்மையில் அடுத்த கட்டம் பெருநாள் பெருநாளுக்கு ஆடை வாங்குவதா அல்லது பெருநாளுக்கு நாம் சாப்பிடுவதற்காக வேண்டி சாப்பாடு வாங்குவதா என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்க கூடிய இந்த ரெண்டு நேரத்தை மாத்திரம் நாம் ஒழுங்காக பயன்படுத்துவோம் என்றிருந்தால் அன்பான சகோதரர்களே அன்பான நேயர்களே நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் சொன்னார்கள் சல்லாஹு அலைஹி வசல்லம் நோம்பு திறக்கக்கூடிய கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஒரு நோம்பாலியுடைய துாக அல்லாஹ் ஒரு நாளும் தற்றதில்லை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாம இருக்க மாட்டான் என்று சல்லு அலேஹி வசல்லம் அவங்க தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க எனவே கண்ணியமான சகோதரர்களே அன்பான நேயர்களே ரமபானை அடைந்திருக்கிறோம் இதிலே மிக முக்கியமான நேரங்கள் இருக்கிறது நல்ல மல்களை நாங்க செய்யறதோட இந்த இஃப்தாருடைய நேரத்தையும் சஹருடைய நேரத்தையும் நல்ல முறையில நாங்க பயன்படுத்துவோம் என்றிருந்தா இந்த ரமதான் முடிகிறத்துக்கு முன்பதாக நாங்க ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால இந்த நாட்டுல பொருளாதார சிக்கல் இல்லாம விலை கழிவோட எப்படி எங்களுக்கு சார்பான ஆட்சியோட நாங்கள் நிம்மதியாக இந்த நாட்டுல வாழ்ந்தோமோ அந்த நிலைமைகளை அல்லாஹுக்கு ஜெல்ல ஜெலாலுகோ நிச்சயமாக இந்த நாட்டுல இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் உண்டாக்க வேண்டும் என்றிருந்தா இந்த ரமதான்ல இருக்கக்கூடிய இந்த சஹருடைய நேரத்தையும் இஃப்தாருடைய நேரத்தையும் ஏனைய இதர காலங்களையும் நல்ல அமல்களோடு நல்ல துஆாக்களோடு அல்லாஹுத்தாவிடத்தில் கையேந்தி குறிப்பாக அஞ்சு நேர தொழுகைக்கு பின்னாலேயும் கையேந்தி துஆா சைரத்தோட இந்த இஃப்தாருடைய நேரத்தையும் இந்த சஹருடைய நேரத்தையும் நல்ல முறையில் நாம் பயன்படுத்துவோம் என்றிருந்தால் நிச்சயமாக சத்தியமாக நிம்மதியான சுவீச்சமான ஒரு நல்ல பெருநாள் அடையக்கூடிய நிம்மதியான அடுத்த பதினோரு மாதங்களையும் அல்லாஹ் நிம்மதியான செல்வ செழிப்பான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எங்களுக்கு சார்பான நிலைமையில விலை கழிவோட ஏனைய பதினோரு மாதங்களையும் கழிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தருவான் எனவே இந்த ரமதானி நல்ல முறையிலே பயன்படுத்தி அந்த نلّا باقيَنْجَلَيْا أَدَيْنْدُهُ اللَّهُ كُولِيَا نلّا سَنْدَرْبَنْكَلَيْا اللَّهُ كُسُبْحَانَهُ وَتَعَالَى نَمَّ نَيْوَلُكُمْ تَنْتَرْلُوَانَاهَا آمِنْ وَآخِرَ وَآخْرَدَ أَوَانَا نِلْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ